Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக அவார்ட் function வந்து தொடங்கிடுச்சு. அப்டேட்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அப்டேட்ஸே வரலங்க. என்ன இது அப்டேட்ஸே வரலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? எஸ், என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா Audiance சைடு யாரையுமே போக முடியல. அதுதான் ஒரு வருத்தம். ஏன்னா Audiance நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க போகணும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக Audiance அலோவ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சடனாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் டேபிள் மாதிரி போட்டு ஆர்டிஸ்ட் அப்புறம் விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுற டீம், டெக்னிக்கல் டீம். இப்போ ரவுண்ட் டேபிள் போட்டிருக்கறதுனால எப்படின்னா சீரியல் வைஸ் இப்போ ஒரு ஒரு சீரியலும் அந்த கேங் அப்படியே வந்து ஒன்றா உட்காந்துருக்க மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதனால Audiance யாரையுமே அலோவ் பண்ணல போல இருக்குது. நிறைய பேர் வந்து போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. அப்டேட்ஸ் எல்லாம் லைவாகவே கிடைக்கும்பா அப்படின்னு பார்த்தா சடனாக வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்டேட்ஸ் எதுவுமே கிடைக்கல இது வரைக்கும். நானும் ஒரு சிலர்கிட்ட கேட்டிருக்கேன். கண்டிப்பாக அப்டேட்ஸ் வந்தது அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு போஸ்ட் பண்ணுவோம். விஜய் டெலி அவார்ட்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் ஆச்சு. 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆர்டிஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ சீரியல் ஆர்டிஸ்ட் சைடு இருந்து அப்டேட்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அப்டேட்ஸ் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். அதான் அந்த டீமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி விஷ் பண்ணி அந்த மாதிரிலாம் போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அப்டேட்ஸ் வர ஆரம்பிச்சிரும். பார்க்கலாம் அப்டேட்ஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.